ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 337வது நாமாவளியாக ஓம் ஞானகம்யாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி ஞானத்தினால் அடைய தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நம்ம இறைவன் எப்பேற்பட்டவர், அவருடைய இலக்கணம்னா பார்த்தோம். அறிவே வடிவமானவர், பேரறிவாளன், அறிவே ஸ்வரூபமாக இருந்து ஒவ்வொரு உயிர்களையும் வழிநடத்தக்கூடியவர் அப்படின்ற அர்த்தங்கள் எல்லாம் பார்த்தோம். இதில் ஞானத்தினால் இறைவனை அடைய முடியும் அப்படின்றத அழகாக சொல்கிறார். ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் அப்படின்றார். அப்போ அந்த ஞானம்தான் நமக்கு இறைவனிடத்தில் அழைத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனம். அதனால தான் ஆகமத்தில் 4 பாதம், சரியா பாதம், கிரியா பாதம், யோக பாதம், ஞான பாதம். மேலானது தான் இந்த ஞான பாதம். அப்போ ஞான பாதத்துக்கு போனால் இறைவனுடைய அருளை எளிதாக அடைய முடியும். இறைவனை பார்க்கறதுக்கு நம்ம தேவர்கள் எல்லாம் போயிருக்கா சுவாமியினுடைய திருவடி தரிசனத்துக்கு. ஆனால் அத்தனை பேரை விட எது முன்னாடி போகும்னா அறிவு தான் அப்படின்றத நம்ம உத்தரமேரூர் திருப்புகழில் அழகாக சொல்லுவார். சுவாமியை பார்க்கறதுக்கு எப்படி வரிசையில் நிற்கிறாளாம், யாரெல்லாம் நிற்கிறா அப்படின்றத சொல்கிறாரு. சுருதி மறைகள் இருநாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழுபேர்கள் சுடர் மூவர் சொலவின் முடிவில் முகியாத பகுதி புருடர் நவநாதர் தொலைவின் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள் அரிய சமயம் 1 கோடி அமரர் சரணர் சதகோடி அறியும் அயனும் 1 கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவு ஊற அருள்வாயே அப்படின்னுவார். இப்போ இத்தனை பேர் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக இருக்காளாம். வேதங்கள், அந்த இந்திராதி தேவர்கள், இது மாதிரி நம்ம சமயம் மாதிரி அரிய சமயம் 1 கோடின்றார். அமரர் சரணர்கள்லாம் சதகோடி 100 கோடி பேர் தவம் இருந்து புனித நிலை அடைந்தவா. அது மாதிரி பிரம்மா விஷ்ணு இவாளெல்லாம் 1 கோடி பேர் தன்னுடைய அந்த ஆயுள் முடிந்து சுவாமி தரிசனத்துக்காக இருக்காளாம். இவர்கள் அத்தனை பேரும் கூடி அரிய அரிய அறியாத இறைவனுடைய திருவடிகளை அடியேனும் அறிவுள் அறியும் அறிவு ஊற அருள்வாயேன்னு கேட்பார். அப்போ எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது அந்த ஞானம், அறிவு பொருளாக இருக்கக்கூடிய அந்த வஸ்து. அந்த வஸ்துவும் இறைவன் தான். அந்த ஞானத்தை நாம் பயன்படுத்தும் போது அந்த இறைவனை நாம் அடைவதற்கு அதுவே துணையாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த ஞானத்தினால் அடைய தகுந்தவராக முருகப்பெருமான் இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஞானகம்யாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.